அருமையான ஒரு தத்துவம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து விரலுட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த ஒரு விஷயம் இருக்குது. அது என்னுடைய மரியாதைக்குரிய ஆசான் பொன்னையாசாமிக்கு அப்புறம் இந்த காலபுருஷ தத்துவம் வந்து சில பேர் தான் எடுப்பாங்க. அதில் நல்ல விஷயம் தெரிஞ்சு ஒரு சில பேர்த்தில் சிம்மநாயகி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் வருகை புரிந்திருக்கக்கூடிய ஆசான்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு பூபதிராஜன் தம்பியும் கேமராமேனுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவு என்னென்னா, காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பாரம்பரிய அடிப்படை அப்படிங்கிற ஒரு விஷயம், இயற்கை சார்ந்து பாரம்பரிய பழமை மாறாத ஜோதிடம் என்பது, நீங்கள் எத்தனை சப்ஜெக்டுக்குள்ளே உள்ளே போய் வெளில வந்தாலும் பாரம்பரியத்தை தொடாமல் வந்து ஜோதிடம் வராது. எந்த பரிகாரம் எடுத்தாலும் சரி, வழிபாடு எடுத்தாலும் சரி, அந்த பாரம்பரியத்துக்குள்ளே இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம் அது வேற லெவல். அதை தொடாமல் எந்த ஜோசியரும் வந்து ஜோசியம் சொல்லிட முடியாது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு சில விஷயங்கள் பரிகாரம் எடுக்கும் பொழுது அது சில இடத்துல வந்து நமக்கு வேலை காட்டுது. ஆனால் பாரம்பரியத்துக்குள்ளே இருக்கிறது எந்த இடத்துலையும் ஸ்லிப் ஆகாது. இதை நான் முழுசாக உணர்ந்தது மதுரை பொன்னையாசாமிகளுடைய காலபுருஷ தத்துவ நூலில் தான். அதை எந்த அளவுக்கு அவர், நான் அந்த நூலை வாங்கி உள்வாங்கினேன், அந்த புக்கை வந்து படித்தேன் அப்படின்னா, நீங்கள் நான் படிச்சுட்டு அப்படியே தலைமாட்டிலே வச்சு தூங்குவேன். அந்த பிரகாஷ் தம்பி சொன்னார், உனக்கு படிக்க முடியலையா புக்கை தலைமாட்டில் வச்சு தூங்கு, படிப்பு வரும் அப்படின்னு. அந்த மாதிரி படிச்சுட்டே தலைமாட்டில் வச்சு தூங்குனதெல்லாம் ரொம்ப காலம். அதில் புக்கெல்லாம் கிழிஞ்சு போய் மறுபடியும் புக்கு வாங்கினதெல்லாம் உண்டு. காலபுருஷ தத்துவம் இன்னும் சொல்ல போனால் எல்லா ஜோதிடரும் அதுக்குள்ளே என்னங்க இருக்குது, காலபுருஷ தத்துவத்துக்குள்ளே என்னங்க இருக்குது, அந்த ஜோ அந்த காலபுருஷ தத்துவ பாரம்பரியத்துக்குள்ளே என்ன இருக்குது, அதை வச்சே குண்டு செடிக்குள்ளே குதிரை ஓட்டுறீங்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா பிரபஞ்சமாகட்டும், பஞ்சபூத தத்துவங்களாகட்டும், ஒன்பது கிரகங்களும் ஆகட்டும், அப்படியே நம்ம கூடயே பேசும். அந்த அந்த ஜாதகம் சொல்லும் போதும் சரி, நம்ம அந்த வாழ்வியல் பரிகாரங்கள் எடுக்கும்போதும் சரி, வழிபாடுகள் எடுக்கும்போதும் சரி, அது அப்படியே நம்ம கூட பேசுகிற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, நெருப்பு தத்துவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ காலபுருஷ தத்துவத்தில் அக்னி தத்துவம், மேசம், சிம்மம், தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த இடத்துல பரிகாரம் அப்படின்னு எடுக்கிற விஷயம் ஒரே விஷயந்தான் எடுப்பார். நெருப்பு தத்துவத்தை பொறுத்தவரை யாகம், ஹோமம், தீபம் ஏற்றுதல், அக்னி வளர்த்தல், நெருப்புக்கிட்ட பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அக்னிக்கிட்ட நம்மளுடைய நல்லது கெட்டதுகளை அக்னிகிட்ட ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது யாகத்தால், ஜோதியால், அல்லது ஒரு ஒரு கெட்டதை அழிக்கக்கூடிய, ஒரு பிறப்பையே அழிக்கக்கூடிய விஷயம் யாருக்கிட்ட இருக்கு? நெருப்புக்கிட்ட தான் இருக்கு இல்லையா? ஒரு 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 ஜனனத்தை அழிச்சு இன்னொரு ஜனனத்தை உருவாக்குற தன்மை எதுக்கு உண்டு அப்படின்னா மேஷத்துல இருக்கிற அந்த காட்டு தீக்கு தான் உண்டு. அப்போ ஒரு தீ பிடிச்ச இடம் மறுபடியும் புனிதமாகும்பாங்க. அப்போ அவ்வளோ ஒரு விஷயம் வந்து மேசத்துல இருக்கிற காட்டு தீக்கு உண்டு. அஞ்சுல இருக்கிற ஜோதின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துல உண்டு. ஒன்பதுல இருக்கிற யாகம் ஹோமம்ங்கிற இடத்துல உண்டு. இந்த மாதிரி அடுத்தது நிலத்தத்துவம்னு எடுக்கும்போது அது முழுக்க முழுக்க உழைப்பையும் மற்றவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய அன்னதானத்தையும் உழைப்பையும், வீட்டில் ஒரு பொம்பளைங்க வந்து பெண்கள் வந்து சமைச்சு ஒருத்தர் பசி ஆத்துறாங்க அப்படின்னாலும் அந்த நிலத்தத்துவத்தில் இருக்கிற விஷயம் ஆக்டிவேட் ஆகும். இது நிலத்தத்துவத்துக்கு உண்டான ரிஷப கன்னி மகரத்துக்கு உண்டான அமைப்பு. அது உழைப்பையும் அன்னதானத்தையும் உணர்வுகளையும் குடும்ப ஒற்றுமையும் நபர்களோடு, அதாவது மனிதர்களோடு மனிதனை பிணைக்கக்கூடிய அமைப்பு, மண் தத்துவம், சொத்து சொகை வாங்குற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த நிலத்தத்துவம் சொல்லும். இந்த காற்று தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன துலாம் கும்பம், இதை நான் அடுத்து வர்ற காலங்களில் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் தனித்தனியாக அதனுடைய வழிபாடுகள் அதனுடைய விஷயங்களெல்லாம் அடுத்து வர ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்கிறேன். இப்போ பொதுவாக காற்று தத்துவம் மிதுன ராசி அப்படின்னு எடுக்கும்போது இப்போ மிதுன கன்னி மகரம், மிதுன கன்னி கும்பம் அப்படிங்கிறது காற்றினுடைய வேல்யூவை தனித்தனியாக பிரித்து சொல்கிறது. இப்போ மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு விதமான காற்று, அது எந்த மாதிரி காற்றுனா நம்ம இந்த ஃபேன் சுற்றுற அளவுக்கு தகுந்த காற்று. அப்போ அந்த காற்றை மாற்றி மாற்றி வச்சுக்கிற தன்மை அப்படிங்கிறது தான் அங்கே சவுண்டை குறைச்சி குறைச்சி கூட்டிக்கிறது, இதெல்லாம் மிதுனம். ஆனால் நீங்கள் துலாத்தில் இருக்கிற காற்று அப்படிங்கும்போது இது காலபுருஷ தத்துவத்தில் அழகாக வடிச்சு வச்சிருப்பார் அந்த காற்று, அதை அடைச்சி வெளியில விடுற காற்றும் பாரு துலாம் ராசி. அதனாலதான் நம்ம மூச்சை அடக்கி முத்து குளிப்பது என்பது ஏழாம் இடத்துல, மூச்சை அடக்கி முத்து குளித்தல் என்பது அந்த டெலிவரி இதெல்லாமே அங்கதான் இருக்கு, ஏழு எட்டுல தான் இருக்கு. அப்போ அந்த காற்று அது. நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருக்கக்கூடிய, நாதஸ்வரத்துல இருக்கக்கூடிய, தவில்ல இருக்கக்கூடிய எல்லா காற்றுகளையும் அடைத்து ஒளி எழுப்பக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது துலாம்ல இருக்கு. கும்பத்துல இருக்கிற காற்றுங்கிறது சூறாவளி, பிரபஞ்சத்தை ஒரு ஒரு அண்டத்துல இருக்கிறத இழுத்து கொண்டாந்து நமக்கு பிண்டத்துல கொடுக்குற அமைப்பு அப்படிங்கிறது கும்பத்துல இருக்கிறது. இதுல ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் என்னன்னா, கும்ப ராசியில சந்திரன், கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன் அங்க இருந்ததுன்னா அவங்களுடைய அம்மாவோ அம்மா வகைராவிலையோ யாராவது சாமி ஆடுவாங்க, இல்லைன்னா பேய் ஆடுவாங்க, இல்லைன்னா அந்த எப்படி சொல்றது, அந்த வைப்ரேஷனுக்கு, அந்த ஒரு ஈர்ப்பு சக்திக்கு. இப்போ சூரியன் இருந்ததுன்னா அப்பா வழி அப்பா அப்படி எடுத்துக்கலாம், புதன் இருந்ததுன்னா மாமா. அந்த சாமி ஆடுற தன்மையோ, திண்ணீர் கொடுக்குற தன்மையோ, அல்லது பேய் ஆடுற தன்மை, அந்த வைப்ரேஷனை ஈர்க்கிற தன்மை அப்படிங்கிற ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்ச ராசியில இருக்கக்கூடிய கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அங்கே எந்த கிரகம் இருக்குதோ அந்த நபர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தில் இருக்க அந்த காற்றினுடைய அலைகள், அது இப்போ நம்ம ஆன்லைன் மாதிரி ராகுவுடைய ஆதிபத்தியம் தானே கும்பம். அது முழுக்க முழுக்க வானமண்டலத்தில் இழுத்து கொடுக்குற சக்தி அந்த கும்பத்தில் இருக்கிற அமைப்புக்கு உண்டு. கும்பராசிக்காரன், அதனாலதான் சொல்லுவாங்க கும்பராசிக்காரனுக்கு ஜோசியம் சொல்ல முடியாதும்பாங்க. கும்ப லக்னம் கும்பராசிக்காரங்களுக்கு ஜோசியம் சொல்ல முடியாது, அவங்கள வந்து திருப்திப்படுத்தவே முடியாதும்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டி, அவங்க அவ்வளோ சீக்கிரம் எதையும் நம்பவும் மாட்டான், எதையும் வந்து உணர்ந்தாலும் உணராத மாதிரியே பேசுகிற ஒரு கேரக்டர் அப்படின்னா அது அதுதான் மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருக்கிற தன்மை. இப்போ நீங்கள் மோட்சம் என்பது, நான் இதை சொல்லிட்டு நட்சத்திரத்துக்குள்ளே போனால் நல்லா இருக்கும் காலபுருஷ தத்துவத்துக்குள்ள, அதனால இதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் சாதாரண மக்கள், இப்போ ஜோசியர்னு இல்லாமல் சாதாரண மக்கள் இதை கேட்கும்போது கூட நல்லா புரிகிற மாதிரி இருக்கும். என்னென்னா, இப்போ மோட்ச திரிகோணம் அப்படின்ற ஒரு விஷயம் மூணு விஷயங்களை, அதுவும் மூணு விதமான மோட்சத்தை உள்வைத்திருக்கு. மோட்ச மோட்ச ராசி என்பது சுகம்தான், அனுபவிக்கிற சுகம், அனுபவிச்சு முடிச்சிருக்கிற சுகம். அதாவது நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துக்கு ஒரு விதமான சுகம் உண்டு, எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஒரு விதமான சுகம். பசி, பசி, அந்த பசியை தீர்றது அப்படிங்கிறது நாலுல இருக்கிற கடகத்துல இருக்கிற நீ மோட்ச ராசியில இருக்கக்கூடிய பசி வயிற்று பசி. அப்ப அது சாப்பிட்டோன்னே, அதனாலதான் அது சாப்பாட்டு வீடும்பாங்க, குடும்பம் அப்படிங்கிற இடம், சாப்பாடு அப்படிங்கிற இடம். அப்ப நம்ம எவ்வளோ நமக்கு பசி எடுக்குது, சாப்பிட்டா சரியாயிரும்னு சொல்றது கடகம். எட்டுல இருக்கக்கூடிய, இப்ப நீங்க எட்டை அண்ணன் குணான விரிவா எட்டாம் பாவ திதி சூன்யமான எத்தனையோ விஷயத்தை சொன்னார். திதி சூன்யத்துக்கு அற்புதமா என்னென்ன பாதிக்கணும் அதெல்லாம் திதி சூன்யம் ஆயிடுச்சுன்னா கம்பல்சரி இதுல அவர் சொன்னதுல எழுபது பர்சன்ட் பாதிப்பை கொடுக்காம அந்த இடம் போகாது. ஏதோ ஒரு முப்பது பர்சன்ட் ஆப்ஷன்ல போகும், விதிவிலக்குல போகும். ஆனா எழுபது பர்சன்ட் அவர் சொன்ன எல்லாமே பாதிக்காம வெளில போகாது. அந்த எட்டு திதிசூன்யம் ஆயிடுச்சுன்னா மாங்கல்ய ஸ்தானத்திலேருந்து, குடும்பஸ்தானத்திலேருந்து, கலத்திர தோஷத்துலேருந்து, கண்டங்கள்ல இருந்து, இன்சூரன்ஸ், இவங்கெல்லாம் எட்டு காம்பினேஷன்லாம் வந்து அங்கே கிரகம் இருந்து தசை நடத்துச்சுன்னா காப்பீடெல்லாம் போடக்கூடாது. காப்பீடெல்லாம் போட்டாங்கன்னா விபத்து காப்பீடு தான் சக்க கிளைம் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்கான ஒரு விஷயம். அப்போது இந்த எட்டு எட்டில் இருக்கிற மோட்ச ராசி நீர் ராசி எதை சொல்லுது அப்படின்னா, இது உடல் பசி. நாலுல இருக்கிறது உணவு வயிற்று பசி, எட்டுல இருக்கிறது உடல் பசி. இந்த உடல் பசி தீர்ந்து அது மோட்சம் அடைஞ்சதுன்னா திருப்தி ஆயிடுச்சு, உடம்பு திருப்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம்தான் அங்க போகும். எங்க? மீனத்துக்கு போகும். மீனம் இருக்கக்கூடிய அங்க இருக்கிற மோட்ச ராசி என்ன சொல்லுது அப்படின்னா, நீ எதுக்கு பிறந்த அப்படின்னு கேட்கும். நீ இதுக்கு தான் பிறந்தியா மணிமேகலை, நீ இதுக்கு தான் பிறந்தியா? பிறந்தா ஜாலியாக இருந்தா முடிஞ்சிச்சா? நீ கல்யாணம் ஆச்சு, ரெண்டு குழந்தை பார்த்து ஒரு பத்து பேத்துக்கு ஜாதகம் பார்த்தா முடிஞ்சு போச்சா அவன் வேலை? இன்னும் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன இருக்கு அப்படின்னு நம்மளுடைய ஆசைகள் அதிகமாக அதிகமாக அதை நிறைவேற்றாமல் நம்மளுடைய ஆத்மா மோட்சம் அடையாது. இதுதான் பன்னெண்டு சொல்ற விஷயம். மோட்சத்திலேயே இந்த மோட்ச திரிகோணம்னு சொல்றது பசியினுடைய தீர்வு. அதை தீர்ந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போகும், இல்லைன்னா போகாது. இப்போ எட்டுலயே நின்று போச்சுன்னா குடல் பசியோடய நின்று போயிடும், பன்னெண்டுக்கு போகவே போகாது. அப்போ இந்த நாளும் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு தூக்கம் வருது. தூக்கம் வந்தோடனே அது ஒரு சுகம் கேட்குது. அந்த சுகம் நிவர்த்தி ஆனோடனே அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிற எண்ணம் போகுதா இல்லையா? அடுத்து என்ன சம்பாதிக்கணும், என்ன சேர்த்தணும், பிற்காலத்துக்கு என்ன வேணுன்ற சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக படுத்துக்கிட்டு சிந்திக்கிற மாதிரி ஆயிருது இல்லை? அப்போ இந்த மூன்று விஷயம் நிறைவேறினா தான் ஒரு மனுஷனுக்கு பிறவி பயனே முடியும். இது நிறைவேறலைன்னா பிறவி பயன் முடியாது. மறுபடியும் மறுபடியும் அவன் பிறந்துதான் தீருவான் ஏதோ ஒரு ரூபத்துல. அப்போ ஒரு இப்போ ரிஷபம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிஷப ராசி ரிஷப லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த இடத்துல ஒரு மூணு நட்சத்திரங்களை கொடுத்துருக்காங்க. எத்தனையோ விதமான பலன்களை நீங்க பார்த்துருப்பீங்க. நான் இதுல கிரகங்கள் சொல்லலை, என்ன கிரகம் இருக்கு, என்ன தசாப்தி இருக்குது, இதெல்லாம் நான் எதுவுமே எடுக்கலை. ஒன்லி வெறும் கட்டம்தான். இது காலபுருஷ தத்துவம் வச்சிருக்கிற விஷயம் அதுக்குள்ளேயே வச்சிருக்குது. அந்த விஷயத்தை மட்டும்தான் சொல்றேன். இதுல எழுபது பர்சன்ட் பலன் வந்துடும். இப்போ இப்போ ரிஷப லக்னம் அப்படின்னு வச்சுங்களேன். ரிஷப லக்னத்துக்கு இயல்பாவே அந்த லக்னத்துல உச்சமாகக்கூடிய கிரகம் சந்திரன் இல்லையா? அப்போ மூணாம் அதிபதி, அதாவது சகோதர பாவம்னு சொல்லக்கூடியது, பெத்து பரப்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து லக்னத்துல உச்சமாகும் பெண்கள். அப்போ அந்த அந்த ரிஷப லக்னத்தை ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதரங்களுக்காகவே சகோதரர்கள் தன்னை ஆக்கிரமிப்பார்கள், அல்லது சகோதரர்களை அரவணைச்சு செல்லக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு இயல்பாகவே வந்துடும். அப்ப சகோதர ஒற்றுமை, சகோதரருக்காகவே வாழ்ற தன்மையில ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் கூடவே இருக்கிற அமைப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுலயும் அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா கேட்கவே வேணாம். ரிஷபராசிக்கு அதிகமா நீங்க என்ன சண்டை கட்டிக்கிட்டாலும் பிரிய மாட்டாங்க, சகோதர பாவங்களுக்காகவே செய்வாங்க. இது என்னன்னா பாச பந்தங்களுக்கு பட்டது, பாச பந்தங்களுக்காக எதை வேணாலும் இழப்பது என்பது ரிஷபராசிக்கு உண்டு, ரிஷப லக்னத்துக்கு உண்டு. ஒரு பாசம் காமிச்சிட்டா அது எந்த பொண்ணா இருந்தாலும் பாசம்னு வச்சுட்டாங்கன்னா அந்த பாசத்துக்காக தாங்கிட்ட இருக்கிறது என்னவா இருந்தாலும் கொடுக்குற தன்மை, கடன் வாங்கி கொடுக்குற தன்மை எல்லாம் ரிஷபராசிக்கு உண்டு. அவ்வளோ ஒரு வீக்னஸ்ன்னு எடுக்கிறதா, அவ்வளோ ஒரு இலகிய மனம் படைத்த லக்னம்னு எடுக்கிறதான்னு தெரியல. இது இது ஏமாற்றத்தை அதிகமாக சந்திக்கும். ஏன்னா பாக்கியமே பாதகமாகுதா? அப்போ ஆண்டவன் நமக்கு ஒரு குடுப்பனை கொடுத்துருக்குறான் அப்படின்னா அதை நம்ம பாவப்பட்டு புண்ணியத்தை செய்யறோங்கிற பேர்ல நமக்கு வந்து பாதகத்தை விளைவிக்கிற அமைப்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதே மாதிரி அப்பன்னு சொல்லக்கூடிய பாவமே பாதகமாகுது, அதுவும் சனியாகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிள்ளைங்களுக்கு அப்பா வச்சிருக்க சொத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டோம். பிள்ளைங்க வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம எதுவுமே வச்சிருக்க மாட்டோம். இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போது இந்த இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் என்ன, ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். இந்த இந்த நட்சத்திரம் வீடு ஆறு, சூரியன் வந்து நாலாம் இடம். இப்ப சூரிய தசை ரிஷப லக்னத்துக்கு சூரிய தசை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு எட்டு பன்னெண்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து நாலாம் இடத்து சூரியனுடைய தசை, ஒரு வீடு வாசல் சொத்து சுகம். தாயாரே தாயாருக்கு உண்டான நாலாம் அதிபதி சூரியனே தகப்பனுக்கு உண்டான காரக கிரகமா வரும். அப்போ அங்க தாய் தான் பாசம் இருக்கும், அப்பம் பகையாளி ஆகிற தன்மை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த ஒன்பதாம் பாவமும் பாதகமாகுது, இங்க நாலாம் இடமே அப்பாவுடைய காரகமா வருது. அப்ப அம்மாவே அப்பா ஸ்தானத்துல இருந்து பாக்குற தன்மை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப ரிஷப லக்னக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு அப்பாவினுடைய ஒற்றுமையோ அரவணைப்போ கிடைக்காதங்க. அப்ப அம்மா அப்பா மாதிரி இயங்குறதுனால அந்த பாசம் பற்றுதல் ரிஷப லக்னத்துக்கு அவ்வளவுக்காக கிடைக்காது. அப்போ அது கிடைக்காததுனால இவங்க அந்த பாசம் பற்றுதல வெளியில தேடும் போதுதான் அந்த ஏமாற்றங்கிற ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்கா வருது. அது இளமையிலிருந்தே கிடைச்சதுன்னா அவங்க ஸ்லிப் ஆக மாட்டாங்க. இப்ப நீங்க மேஷ லக்னத்துல அசைக்கவே முடியாது. மேஷ லக்னம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பாசக்கார பய உள்ள, ஆனா ஏமாறவே ஏமாறாது. அது ஒரு பாரியாயத்துக்குள்ள வரும். அதெல்லாம் வரும் காலங்கள்ல சொல்றேன். மூணு பாரியாயத்துக்குள்ள உள்ள வரும். அது வந்து ரெண்டாவது பாரியாயம். என்ன இருக்குதோ என்ன சொத்து இருக்குதோ அதை அப்படியே வச்சிருக்கும். அழிக்கவும் அழிக்காது, மாற்றவும் மாத்தாது, ஏமாறவும் ஏமாறாது. திருத்தி அமைனா கூட அமைக்காது, அப்படியே இருக்கும். ஆனா நீங்க இரண்டாவது பாரியாயத்துக்குள்ள உள்ள வரும்போது எல்லாத்தையும் அழிச்சிடுவான். அழிச்சிட்டு மாத்தி தான் அமைப்பான். மக நட்சத்திரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும் ரெண்டாவது மூணாவது பரியாயம். அந்த மாதிரி அந்த பாரியாய கணக்கு, தலைமுறை கணக்குங்கிறது ஒண்ணு இருக்குது. இதெல்லாம் காலபுருஷ தத்துவத்துல தான் இருக்கு. இப்போ கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது ஒன்னு ஐந்து ஒன்பதுல சூரியனுடைய நட்சத்திரம் வருது அப்படின்னா, இப்ப தசாபுத்தி சூரியனுடைய நட்சத்திரம் தசாபுத்தி வருது, சூரிய தசை வருது அப்படின்னா இந்த நாலாம் இடம் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகும்போது நாலு அப்படிங்கிறது உறவுகள், உறவுகள், மனசு, இதெல்லாம் என்னன்னா ஒரு ஒரு அது நேச்சுரல் வீடு. பிரம்மாண்டமான ஒரு வீடு அப்படின்னா சிம்மம் தான். அவன் சாதாரணமாக ஒரு சொத்து வாங்கினா கூட மற்றவங்க கவர்ற மாதிரி ஒரு பிரம்மாண்டமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சொத்து வாங்கினா கூட, ஒரு கார் வண்டி வாங்கினா கூட பிரம்மாண்டமா பார்க்குறவங்களுக்கு லுக்கா இருக்கணும்னு நினைச்சு தான் வாங்குவாங்க. அப்போ அதுல வந்து இவன் தேவையில்லாத செலவுகளை போட்டு கடனை வாங்குற மாதிரி அம்சம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் சூரியன் நீசமாகும். இது ஒரு கான்செப்ட் அங்கே வரும். அப்போ இந்த நாலாம் இடம் சொத்துங்கிறது ஒரு மியூசியம் மாதிரி. அவங்க ஒரு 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 கட்டிடங்கள்ங்கிறது ஆகட்டும், குடும்ப உறவுகளாகட்டும் வச்சாங்கன்னா அது ஒரு பெரிய கட்டுக்கோப்பா வச்சு ஆக்கி போட்டே வீணா போவான்.
ஒரு பெரிய ஆடம்பரத்துக்குள்ள இல்லை உள்ள இறங்கி கடைசியில் அதை வித்துட்டு போற அமைப்பு. இல்லை சொத்து பத்தெல்லாம் நம்ம பேர்ல வச்சுக்கூடாது, அதுதான் அதுக்கு தீர்வு. ரிஷப லக்னத்துக்காரங்க ராசிக்காரங்க இயல்பா அவங்க பேர்ல சொத்து பத்தெல்லாம் வச்சுக்கூடாது. இந்த அமைப்பு ஒன்று வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறது நாலு எட்டு பன்னெண்டா கனெக்ட் பண்ணிடும். ரிஷப லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துலையும் அந்த ஒரு பாதம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் கடைசி காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இதுல இன்னொன்று என்னன்னா, சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் அங்க இருக்குது அப்படின்னா ஒன்னஞ்சு ஒன்பதுல தான் அந்த நட்சத்திரம் இருக்கு. இது அழகா இப்ப நீங்க பலனுக்கு பிரிக்கும் போது பாத்தீங்கன்னா மாரகம்னு சொல்லக்கூடிய மூணாம் பாவம், சகோதரத்துவம்னு சொல்லக்கூடிய மூணாம் பாவம், அக்கா தங்கச்சின்னு சொல்லக்கூடிய மூணாம் பாவம், மாரகஸ்தான லக்னம் கோணம் ஏறும்போது அந்த மான பெண்களால் அவமானங்கள் அல்லது நம்ம ஒரு பிரயாணங்களால், வெளி உலக தொடர்பால், வெளி உலக போக்குவரத்தால், இன்வெஸ்ட்மெண்டால் தேவையில்லாத அவமானங்களையும் பொருள் இழப்புகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலை இயல்பாவே வந்துடும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரன் வந்து ஒன்னு ஐந்து ஒன்பது அந்த நட்சத்திரம் இருந்தாலும் கூட மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் லக்னத்துக்கு வர்றதுனால இவங்க அடிக்கடி பிரயாணங்கள் மாத்தி மாத்தி செய்யற மாதிரி இருக்கும். ஒரு தொழில் ஒரு பக்கம் லைன் போட்டாங்கன்னா இன்னொரு பக்கம் லைன் போற மாதிரி இருக்கும். ஒண்ணு இல்லை, ஒரு உணவு சம்பந்தப்பட்ட தொழிலே பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனமா இருக்கட்டும், உணவு சம்பந்தப்பட்ட ஒரு லைன்ல செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அங்கேயே செஞ்சுட்டு இருக்க பிடிக்காது. உடனே இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் ரெண்டு மூணு வருஷத்துல மறுபடியும் ரூட்டை மாத்தி வேற பக்கம் போவாங்க. இது அப்படியே மாத்தி மாத்தி இவங்களுடைய பிரயாணங்கள் மாறி மாறி வருவதால இவங்க நிறைய பொருள் இழப்புகளை சந்திக்கிற அமைப்பு அப்படிங்கிறது அதிகமா பிரயாணத்தாலையும் பெண்களாலையுமே அதிகமா இவங்க பாதிக்கப்படுற தன்மை, மனசை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையினால பாதிக்கப்படுற தன்மை இயல்பாவே ரிஷப லக்னத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, இந்த ஏழாம் பாவம் ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் பாவம்னு எடுக்கக்கூடிய அமைப்பு காலபுருஷனுக்கு எட்டு, ஏழே எட்டா வரும். களத்திர பாவம் ஏழே எட்டா வருதா? எல்லாத்துக்கும் ஏழாம் அதிபதி எட்டுக்கு போனா கணவனோ மனைவியோ பிரச்சனைக்கு தகுந்ததுன்னு சொல்லுவோம். திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிமோ. ஆனா இந்த ஜாதகத்துக்கு எட்டாம் இடமே ஏழாம் இடமா பரிணாமிக்கும். அப்போ இவன் எப்ப தாலின்னு ஒண்ணு ஒரு புள்ள கழுத்துல கற்றானோ அடுத்த செகண்ட் அது பத்திரகாளியா மாறிடும். அது வரைக்கும் நம்ம வீட்டுல அந்த புள்ள தேவதை மாதிரி இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்களும் இந்த புள்ளையா, ஏன் நெசமா தான் அந்த புள்ள பேசிச்சா, அந்த புள்ள அப்படிள்ள பேசாத ஐயா, மாமியாலையில அப்படி பேசுற பிள்ளையாலையா, ஆனா பேசும். ஏன்னா ரிஷப லக்னத்துக்காரன் தாலி கட்டணும்னு அது பத்திரகாளியா மாறி அடுத்த செகண்டு தாயார் ஸ்தானம் அங்க நீசமாகுதா, ரிஷப லக்னத்துக்கு சகோதர பாவம் வந்து ஏழுல நீசமாகுதா, உன் அக்கா தங்கச்சிய உங்க அம்மா கிட்ட சொல்லி வை அப்படின்ட்டு உடனே தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடக்கூடாது. ஏன்னா இவங்களோட ஏழாம் பாவத்துக்கு உண்டான செவ்வாய் கடகத்துல நீசமாகும், அந்த சந்திரன் இங்க நீசமாகும். எப்படி போக்குவரத்து இல்லாம இருக்காது, ரெண்டு பேரும் எப்ப ப- பரிவர்த்தனையில போய் நீசமா வராங்க. அப்ப இல்லாம இருக்க முடியாது. அப்ப அவன் ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு முழிப்பான். அவங்ககிட்டயும் பகச்சிக்க முடியாது, இவங்ககிட்டயும் பகச்சிக்க முடியாது. ரெண்டு பக்கம் இடி வாங்குவான். கேட்டானாமா தெரியாதனமா அவளை கட்டிங்க அப்படிமா, இவன் தாலி கட்டதுனாலதான் அந்த புள்ள அப்படி ஆச்சு. இது ரிஷபலக்கணத்துக்கே உண்டான அமைப்பு. அது மட்டும் இல்ல, இதுல இன்னும் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த எட்டு திதி சூன்யம் வேற ஆச்சுன்னா அவன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாரு. இதுல ஒரு கதை, ஒரு ரகசியம், அற்புதமான ரகசியம் என்னன்னா, கிருஷ்ணர் ரோகிணியில பிறந்ததா சொல்லுவாங்க. அந்த ரோகிணியில லக்னமோ நட்சத்திரமோ விழுந்ததுன்னா கிருஷ்ணருடைய அம்சம் அப்படின்னா, கிருஷ்ணருக்கு அ- அறுபதாயிரம் மனைவியர்னு ஒண்ணு இருக்கு. நீங்க பழமையான கதைகள்ல பாத்தீங்கன்னா தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவி, கிருஷ்ணருக்கும் அறுபதாயிரம் பொண்டாட்டி இருந்தாங்க. ஆனா அவங்களெல்லாம் மனைவியரா அப்படின்னா இல்ல, யாருக்கிட்டையும் உடல் ரீதியா சுகம் அனுபவிக்கல. ஆனா அவங்கள காப்பாத்துறதுக்காக அறுபதாயிரம் பேர்த்துக்கு தாலி கட்டினாரு. இது யாதவ கிருஷ்ணருடைய கதையில அது வரும். இவரு அந்த யாதவ குலம் அழிஞ்சது இல்லையா, சாபத்துல யாதவ குலம் அழியும் இல்லையா, அப்ப அவரோட கிருஷ்ணரோட பிறந்த எல்லா ஆண்களும் ஒன்னா மரணிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இது காந்தாரி சாபத்துல வர்றது. அப்போ மரணிக்க போறாங்கும் போது ஒரு ஆம், அப்ப அந்த காலத்துல வந்து படையெடுத்து வர்றாங்க, யாதவ குலத்துக்கு படையெடுத்து வர்றாங்க. இவங்க வ- போர் செய்ய போறாங்க. போர் செய்ய போகும்போது அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணருடைய அந்த யாதவ குல பசங்க எல்லா பேத்தையும் கொண்டுறாங்க. அந்த போராட்ட களத்துல இவரும் கத்தியோட இருக்காரு, அவனுங்களும் கத்தியோட இருக்காங்க. குத்து வாங்குறமா குத்துறமாங்கிறதான் பிரச்சனை. இவர் குத்தலன்னா இவனை குத்திடுவாரு. கிருஷ்ணர் கையிலையும் கத்தி இருந்துச்சு, அவரு கூட பிறந்த எல்லாத்து கையிலையும் கத்தி இருந்துச்சு. காரணம் என்ன, ஏழாம் பாவமே எட்டாம் பாவமா வந்ததனுடைய பலிபீடம். அப்ப போர்க்களத்துல எல்லாரும் மாண்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவி, சகோதரி, அவங்க அம்மா எல்லாத்தையும் சிறை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்ப யாதவ குலத்துல யாருமே இல்லை. யாதவ குலம்ங்கிறது என்னங்க, ஐயர் தானே. ஐயர்லயும் ஆஹ் அதி புனிதமான ஒரு ஐயர் குலம் இல்லையா. அவங்களோட பெண்களை எல்லாத்தையும் சிறைபிடிச்சிட்டு போய் எல்லாத்தையும் சூறையாடுறாங்க. சூறையாடுறது எங்க, நம்ம இப்ப ஸ்ரீலங்கால நடந்துட்டு இருக்குது இல்லையா, நம்மளுடைய பாதுகாப்பு இராணுவமே எப்படி பெண்களை சூறையாடுதோ அது மாதிரி சிறைபிடிச்சிட்டு போன உடனே அவங்களெல்லாம் சூறையாடி ட்ரெஸ் இல்லாம வேசிகளாக யார் வேணாலும் காயப்படுத்தி அஹ், அப்படி ஒரு நிலையில யாதவ குல பெண்களை இதை கேள்விப்பட்ட உடனே இவருனால தாங்க முடியல. இவர் ஒருத்தர் தான் இருக்காரு. இவர் போறார், போய் அந்த மன்னன்ட்ட போய் கேட்குறாரு, நீ வந்து என்னோட என்னோட பெண் எங்கள் வீட்டு பெண்களை முதல்ல அனுப்பிச்சிரு, நான் வந்து தோல்வியை ஒத்துக்கிறேன், இனிமேல் வந்து நீ அதை எடுத்துக்கோ, நான் கண்ணு காணாமல் போயிடுறேன், ஆனால் எங்கள் பெண்களை மட்டும் அனுப்பு அப்படிங்கும்போது, சரி நீ வந்து நீ பணிஞ்சு வந்து கேட்கறதுனால உன்னை சார்ந்த உனக்கு உரிமைப்பட்ட பெண்ணை மட்டும் நீ கூட்டிகிட்டு போ, உனக்கு உரிமைப்பட்ட உன் பொண்டாட்டி பிள்ளை மட்டும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல யோசிக்கிறாரு. யாரை கூட்டிட்டு போறதுன்னு தெரியல. எல்லா ஊர்ல இருக்கிற பெண்கள் அத்தனை பேர் இருக்காங்க, யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போனா இன்னொருத்தர் சும்மா இருப்பாங்களா? கண்டோடனே கதறதுங்க எல்லாம். இப்ப நம்ம ஸ்ரீலங்காவுடைய அப்படி ஒரு படமா வச்சுக்கோங்க, அங்க நடக்கிறது லங்கையில நடக்கிறத படமா வச்சுக்கோங்க. கதறும் போது என்ன பண்றதுன்னு தெரியாம அறுபதாயிரம் பேர் அங்க இத்தூண்டு நண்டு சுண்டை கிண்டு எல்லாத்துக்கும் தாலியை கட்டிடுறாரு. எல்லாத்துக்கும் தாலியை கட்டி இத்தனை பேரும் என்னுடைய மனைவியர், எல்லாரும் எனக்கு பொண்டாட்டி, எனக்கு அனுப்புங்கன்னு சரி கூட்டிட்டு போன்னு அனுப்பிச்சிடுறேன். வா அந்த காலத்துலலாம் வாக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா எதிரியா இருந்தாலும் அவருக்கு ரெண்டாம் பாவம் குருவுடைய வீடு அல்லவா, வாக்கு கொடுத்ததுனால மன்னன் கூட்டிட்டு போன்றாரு. அப்போ அவர் தாலி கட்டின பெண்கள் எல்லாருமே யாருங்க? வேசி, வயது மூத்த, வயது இளைய, வயசுக்கே வராத இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி கட்டியிருக்காரல்ல, பொண்டாட்டி தானே. அதனால ரிஷப லக்னக்காரங்க வயது வரம்பு பார்க்க மாட்டார்கள். இவங்களுக்கு இருக்கிற தார தோஷத்துல இது ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ். அப்போ ஈஸியா வயசு கூடுனவங்களை கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் ரைட்ஸ் ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. நீங்க ஒரு ஒரு பெண்களுக்கு, வாழாவெட்டி பெண்களுக்கு, ஒரு விதவை பெண்களுக்கு, ரெண்டு குழந்தையோட இருக்கிற பெண்களுக்கு ஈஸியா போய் ஒரு உதவி பண்ணுவாங்க. அது அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, சித்தப்பா முல்லை பெரியப்பா முல்லையா இருந்தாலும் சரி, சின்னம்மா பெரியம்மாளா இருந்தாலும் சரி, சித்தப்பா இல்லை இறந்து போயிட்டாரு குழந்தையோட இருக்கிறாங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்காரன் ஈஸியா போய் சித்திக்கு ஹெல்ப் பண்ணுவான், சித்தியை பார்த்துக்குவான், சித்திக்கு பணம் கொடுப்பான், ஹெல்ப் பண்ணுவான். ஏண்டான்னா அவனுக்கு தெரியாது, இவன் இவன் பொண்டு பிள்ளைக்கே இருக்காது, ஆனா சித்தியோட பிள்ளைக்கு கொண்டே கொடுப்பான். அது அந்த விதவை அது கஷ்டப்படுது அப்படின்னு உடனே விட்டுட்டு போயிடுச்சுன்னு உடனே இவன் சம்பாத்தனையை கொண்டு போய் அங்க கொடுப்பான். இந்த இரக்க குணம் அந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட, பறிகொடுக்கப்பட்ட, பரிதவித்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு செய்யற ஒரு எண்ணம் ரிஷப லக்னத்துக்கு அதிகமா வரும். இதனுடைய கதை கருதான் கிருஷ்ணருடைய கதை. காலபுருஷ தத்துவத்துக்குள்ள ஒரு ரோகிணியை வச்சு அதுக்கு ஏழாம் பாவத்துல எப்படி வச்சு, ஏன்னா நம்ம விருச்சகத்தை என்ன சொல்றோம், அது ரண ரண பூமின்னு வச்சிருக்கோம், பலிபீடம்னு வச்சிருக்கோம், பிரசவ வார்டுன்னு வச்சிருக்கோம், விருச்சகத்தை பிரசவ வார்டுன்னு வச்சிருக்கோம். அப்போ அங்க என்ன மாதிரி ஒரு தாம்பத்தியம் நடக்குங்கிறத பாருங்க. அது ஒரு விருச்சகம், குட்டி போடுறது நூறு குட்டி போடுறது, வயிற்ற கிழிச்சிட்டு குட்டி ஆப்ரேஷன் பண்ற இடம், அப்படித்தான் அங்க டெலிவரி நடக்குமா. அப்போ அவனுடைய இப்ப அவங்க சித்தப்பா முன்னாடி வீட்டுக்கே போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான்னா ஈஸியா பக்கத்து வீட்டுக்காரங்க தப்பா பேசுவாங்க.
அவன் நிஜமாலுமே அவங்க சித்தின்னு நம்ம கொடுத்துட்டு இருப்பான். ஆனா ஈஸியா பாக்குறவங்க பொழுதுனிக்கு வந்துட்டு இருக்கான், இவங்களும் அறிவழியா பொண்டாட்டி விட்டு கொடுத்து அப்படியே ஈஸியா பேசுவாங்க. ஈஸியான அவதூறான பேச்சுக்களை வாங்கி கட்டிக்கிற தன்மையும் செஞ்சு விட்டு வாங்கி கட்டிக்கிற தன்மையும் பரிதாபத்தால் வரக்கூடிய விஷயம். இது என்னன்னா, இது ஒரு ஆழமான கருத்து. ஆனா எல்லாரும் தப்பாதான் பண்ணுவாங்கங்கிறது அல்ல ரூலு, இது அப்படி அல்ல. ஆனா அந்த இரக்க குணம்ங்கிறது, அந்த செய்கை அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த ரோகிணிங்கிற மனசு அப்படிங்கிறதுனால அவங்க அந்த பெண்கள்கிட்ட செய்யற விஷயம் எந்த அளவுக்கு பாதிக்குது, யார் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க அதிகமா செய்வாங்கங்கிறதெல்லாம் இந்த லக்னத்துல வச்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு புதையல் ரகசியம் இது. அப்போ இந்த இந்த ரிஷப லக்னத்திற்கு மூணாவது நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்போ பன்னெண்டு ஏழு ஏழு பன்னெண்டுக்கு உண்டான நட்சத்திரமும் ரிஷபத்துல இருக்கு. அப்ப இங்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ரிஷபத்துக்கு மட்டும் பல பாஷைகள் பேசுற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ரெண்டு மூணு பாஷைகள் கத்துக்கிற தன்மை ரிஷபராசிக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடமே ரெண்டாம் இடமா வருது. உங்களுக்கு காலபுருஷனுக்கு மூணாம் இடமே ரெண்டாம் இடமா இருந்தனால பாஷைகள் மாறுங்கிறது, ராகு இருக்கிறதுனால அந்நிய பாஷைகள் ஈஸியா வருங்கிறது. ரிஷபராசி பொதுவாகவே இரண்டு மூன்று பாஷைகள் பேசக்கூடிய அமைப்பு இயல்பாவே அவங்களுக்கு கிடைக்கும். இன்னும் கிரகங்கள் அந்த இடத்துல இருந்து தசாபதி நடந்தா ஈஸியா கத்துக்குவாங்க. அல்லது அந்த மாதிரி வெளியூர்ல போய் அதர் பாஷைகள் பேசக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு வரவு செலவு பண்ணக்கூடியவங்களாகவும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதாகவும் ஒரு கந்து லைனுக்கு போறது, மார்க்கெட்டிங் பண்றதெல்லாம் ஈஸியா அவங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்கிறதுனால மார்க்கெட்டிங் பேசிக்ங்கிறது இவங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பா வரும். இப்போ இந்த ரிஷப ராசி லக்னங்களுக்குள்ள திருமணத்தை மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன், சகோதர பாவத்தை மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் நாலாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஆறாம் பாவம், அவனோட உத்தியோக பாவம், பத்தாம் பாவம், பதினொன்றாம் பாவம்லாம் எடுத்துட்டா இவங்க என்ன கடைசியில் சேமிப்பாங்கங்கிற பன்னெண்டாம் பாவத்தையெல்லாம் எடுத்தோன்னு வச்சுங்களேன், ஒரு நாள்லாம் பத்தாது. அப்போ அடுத்த மீட்டிங்ல அடுத்த மீட்டிங்ல இன்னும் அதாவது ஏன் ஒரு ஜாதகத்துக்கு ஏழாம் இடமே எட்டாம் இடமா ஆல்ரெடி வரும்போது அறுபது பர்சன்ட் பிரச்சனைன்னு வந்துருச்சு, கலத்திர தோஷங்கிறது வந்துருது, ஒரு கெட்ட பேருங்கிறது அவமானங்கிறது இயல்பா வந்துருது. அந்த இடம் திரிசூன்யமாகி அங்க பாவகிரகங்கள் ஆகி ஒரு ரெண்டு பாவிகள் பார்க்கப்படும் போது கன்ஃபார்ம் ஆகி போயிருது. அப்போ இது ஏன் இவனுக்கு வருது, ஏன் இவனுக்கு வருதுன்னா இயல்பாவே இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த சுபகிரகங்களை அதுக்கு தகுந்த மேட்ச் பண்ணி தான் நம்ம பொருத்தங்கள்லாம் எடுக்கணும், பாதிக்காத அளவுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அதுல இருக்கக்கூடிய புதையல் விஷயங்கள் அற்புதமா காலபுருஷ தத்துவத்துக்குள்ள இருக்கு. வரும் காலங்களில் அதி அற்புதமா இன்னொரு லக்னத்திற்கு அருமையான புராண கதை ரகசியத்தோட அது ஏன் அந்த தோஷமும் அந்த விஷயத்தையும் அதுக்குள்ள உள்ள வச்சிருக்காங்கிற விஷயத்த எடுத்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சிறப்பாக காலபுருஷ தத்துவத்தை வழங்கிய சிம்மநாயகி சகோதரி அக்கா அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.